யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் கருணானந்தன், வைத்தியர் சரவண பவானந்தன் சண்முகநாதன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராமநாதன் அர்ச்சுனா, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வடமாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், யாழ் மாவட்ட செயலாளர் எம் பிரதீபன் ஆகியோரோடு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, வடபிராந்தியத்துக்கு பொறுப்பான முப்படை அதிகாரிகள் உட்பட அரசு அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மக்களுக்கான மிக முக்கியமான திட்டங்களுக்காக யாழ் ஜனாதிபதி மாளிகையை முற்றாக விடுவிக்க தயார் என்றும் அதற்கான உரிய முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். போரினால் இடம்பெயர்ந்த குடும்பங்கள் இன்னும் வடமாகாணத்தில் இருப்பதாக தகவல் கிடைத்திருப்பதாகவும் இது குறித்து ஆராய்ந்து விரைவான தீர்மானங்களை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கினார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம், கடற்தொழில், சுற்றுலாத்துறை ஊக்குவிப்பு, போக்குவரத்து பிரச்சினைகள், ஆளணி குறைபாடு, காணி விடுவிப்பு உட்பட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆராயப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளை பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் ஜனாதிபதிக்கு முன்வைத்தனர். அதில் அதிக பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதி உடனுக்குடன் தீர்வு வழங்கியதோடு அவை தொடர்பில் கலந்து கொண்ட வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி பணிப்புரை வழங்கினார். பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு அரச நிறுவனங்களை நடத்திச் செல்வதற்கு 30,000 வெற்றிடங்கள் காணப்படுவதாக அடையாளம் கண்டிருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அமைய அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என்பதோடு பட்டதாரிகளுக்கும் இதன்போது வாய்ப்பு கிட்டும் என்றும் தெரிவித்தார். இதில் போலீஸ் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு tamil பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் விண்ணப்பிப்பதற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வடமாகாண மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் 3 புதிய கைத்தொழில் வலயங்களை உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இளைஞர்களை முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வடமாகாணத்தின் மீது விசேட அக்கறை செலுத்தி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தீவு பகுதிகளில் போக்குவரத்து சீராக இல்லை எனவும் கிராமப்புறங்களில் சிறு வீதிகளை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட பஸ் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளது என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜேனா ரஜீவன் இங்கு தெரிவித்தார். கிராமப்புறங்களில் கூடுதலான பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். வீதி அபிவிருத்தி தொடர்பாகவும் தீவுகளுக்கான போக்குவரத்து குறைபாடுகள் குறித்தும் படகு சேவைகள் ஆரம்பிப்பது பற்றியும் மக்கள் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டனர். தற்போதைய அரசாங்கம் வடக்கு மாகாணத்தில் போக்குவரத்து கட்டமைப்பை பலப்படுத்த வலுவான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளது.
அதன்படி இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பஸ்கள் இணைந்து செயற்படும் திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் வட மாகாணத்துக்கான புகையிரத சேவைகளை அதிகப்படுத்துவது தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. அடுத்த வருடம் 25 லட்சம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் வட மாகாணத்தில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய புதிய சுற்றுலா தளங்கள் இனங்காணப்பட்டு அவற்றை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார். வடக்கில் சில துறைகளில் காணப்படும் ஆளணி குறைபாடு தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வடமாகாண அரசு சேவைக்கான புதிய ஆட்சேர்ப்புகளை அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இன்றி தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அரசு சேவையை வடக்கில் மேலும் பலப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். கடற்தொழில் பிரச்சினைகள் பற்றியும் ஆராயப்பட்டதோடு இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பாகவும் வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது குறித்தும் இந்த சந்திப்பின் போது சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டார். மீன்பிடி பிரச்சினைக்கு தீர்வு காண ராஜதந்திர ரீதியில் அதிகபட்சமாக தலையீடு செய்வதாக ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். நீர் பிரச்சினை தொடர்பில் மக்கள் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். நீர் விநியோக திட்டத்துக்கு முன்னுரிமை வழங்கி முன்னெடுப்பது தொடர்பாக வடமாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam கோரிக்கை வைத்தார். நாட்டிலேயே மிக குறைந்த அளவு குழாய் நீரை பயன்படுத்தும் மாகாணமாக வடமாகாணம் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் தற்போது வரையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நீர் திட்டங்கள் துரிதப்படுத்தப்படும் என்பதோடு இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் புதிய நீர் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். வடபகுதி மக்களுக்கு பாரிய பிரச்சினைகள் இருப்பதை ஏற்றுக்கொள்வதாக கூறிய ஜனாதிபதி வடக்கின் கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து, விவசாயம் உட்பட முழு அரச சேவையையும் மேலும் வலுப்படுத்துவது குறித்து விசேட கவனம் செலுத்துவதாகவும் குறிப்பிட்டார். மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அரசியல் அதிகார தரப்பும் அரச பொறிமுறையும் இணைந்து செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தினார். யாழ் மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பிலும் முக்கியமாக ஆராயப்பட்டது. தெல்லிப்பளை புற்றுநோய் ஆஸ்பத்திரியில் காணப்படும் குறைபாடு குறித்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து வெளியிட்டார். சிடி ஸ்கேன் யந்திரம், அவசர சிகிச்சை பிரிவு போன்ற குறைபாடுகள் தொடர்பில் அவர் உரையாற்றினார். அவை அவசர தேவையாக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். புற்றுநோயாளர்களை மகரகமையிலிருந்து இங்கு அனுப்புவதில் ஏற்படும் சில சிக்கல்கள் குறித்தும் சிறிய ஆஸ்பத்திரிகளை அபிவிருத்தி செய்வது தொடர்பாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து முன்வைத்தார். வைத்தியர் இடமாற்றங்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்து எஸ். ஸ்ரீதரன் MP, வைத்தியர் சரவண பவானந்தன் சண்முகநாதன் ஆகியோர் கருத்து வெளியிட்டனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கிராமிய வீதிகளை புனரமைப்பது தொடர்பாக ஆராயப்பட்டதோடு 180 கிலோமீட்டரை விட அதிக வீதிகளை திருத்த வேண்டியிருப்பதாகவும் தீவுகளில் உள்ள வீதிகளை அதிகம் சேதமடைந்திருப்பதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் இங்கு சுட்டிக்காட்டினர். வீதி அபிவிருத்தி தொடர்பில் வடமாகாண எம்பிக்கள் சிலரும் கருத்து வெளியிட்டனர். வடக்கில் உள்ள கிராமிய பகுதிகளை புனரமைக்க இம்முறை வரவு செலவு திட்டத்தில் 5 பில்லியன் ரூபாய் விசேட நிதி ஒதுக்கீடு செய்வதாகவும் அதனை முழுமையாக பயன்படுத்துமாறும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். யாழ் நகர மண்டப எஞ்சிய நிர்மாணப் பணிகளை நிறைவு செய்வது குறித்தும் ஆராயப்பட்டது. இதற்கான இந்த வருட 400 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருப்பதோடு கட்டடத்தை பயன்படுத்தக்கூடிய வகையில் அதனை அமைப்பது தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. கடவுச்சீட்டு பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை ஆரம்பிக்க உத்தேசித்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதற்கான அலுவலகம் அமைப்பது தொடர்பில் மாவட்ட செயலாளரோடு இணைந்து செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரச நியமனம் வழங்குகையில் வாய்ப்பு வழங்க வேண்டுமென இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பிரதேசவாசி ஒருவர் கோரினார். தொழில் வாய்ப்பு வழங்குகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் குறிப்பிட்ட ஒதுக்கீட்டை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதே நேரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்றிருந்த யாழ் மாவட்ட சுகாதார போக்குவரத்து நீரியல் வளத்துறை போக்குவரத்து துறைசார் அதிகாரிகள் இந்த சந்திப்பின் போது கலந்து கொண்டிருந்தனர். அவர்களும் சில பிரச்சனைகளை ஜனாதிபதிக்கு முன்வைத்தனர். அதற்கு சாதகமான தீர்வுகளை ஜனாதிபதி வழங்கினார்.